வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Mindcampus Palaniappan. அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். ஆண்டவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். நிச்சயம் அருள் புரிவான். இந்த வையகத்தில் அனைவருக்கும் நல்லாசிகளை ஆண்டவன் அருள்வான். ஓகே, விஷயத்துக்கு வருவோம். வறண்ட பூமியிலையும் இயற்கை எப்படி பராமரிக்கிறதுன்னு காமிக்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது கத்தார் தேசத்தில் நடைபாதைக்கு சைடில் எப்படி அழகாக அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இதில் நம்ம ஊர் மக்கள்லாம் எப்பொழுதும் ரூம்லேயே அடைஞ்சு கிடக்கிறோம், அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறோன்ட்டு வியாழக்கிழமை இந்த ரோட்டு வண்டி சத்தத்துலேயும் தான் வந்து இங்கே இந்த புல் தரையில் படுத்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. விஷயத்துக்கு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு பார்த்தேன். நம்ம இப்போ நம்முடைய தலைமுறை, அதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறையிலேருந்து தான் அந்த செருப்பு, காலில் செருப்பு போடுறதுங்கிறது பழகி போச்சு. நமக்கும் பூமிக்கான தொடர்பு சுத்தமாக அறுத்து போச்சு. அதுலேருந்து தான் நோய்களும் நிறைய இது அதிகமாகிடுச்சு. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது அந்த செருப்பு இல்லாமல் புல் தரையில், இயற்கையோட இயற்கையாக புல் தரையில் நடந்து பாருங்கள். அப்போ உங்களுக்கான மாற்றங்கள் என்னென்ன நடக்குதுங்கிறது நல்லா தெரிய வரும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு இயற்கையான அக்குபஞ்சர் நமக்கு உடம்புக்கு கிடைக்கும். கால் காலில் தான் அனைத்து உறுப்புகளோட இயக்கமும் இருக்கு, கண்ட்ரோல் ஆகுதுங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதில் அழுத்தம் கிடைக்கும் போது ஏன் நம்ம செருப்பு இல்லாமல், வெறும் செருப்பில் நம்ம வந்து பூமியோட அதிர்வு இல்லாமல் அந்த காந்த சக்தியை நம்ம உடம்புல ஏற்றிக்காமல் செருப்பு போட்டு தடுத்துடுறோம். அந்த காந்த சக்தியை நம்ம கால்களுக்கு கொடுத்தோம், கால்கள் மூலமாக உடம்புக்கு கொடுத்தோம்னா பல நோய்களும் குணமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறைய அமையுது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கான மாற்றங்கள் தெரியும். இந்த விஷயம் நல்லதாக பட்டிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள், நான் கேள்விப்பட்ட நல்ல விஷயங்கள், நான் பழகின பழகி பார்த்த நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வீடியோவாக பதிவு பண்ணுவேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும், நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, தைரியமாக சொல்லுங்கள். அதை நான் திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலியை பார்த்ததற்கும் கேட்டதற்கும் மிக்க நன்றி.